வணக்கம் நண்பர்களே, நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மழைக்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நமது உடலில் உள்ள நரம்பு மண்டலம், செரிமான மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், சுவாச மண்டலம் இவைகளின் செயல்பாட்டை அதிகரிக்க இந்த பயிற்சிகளால் நம்ம செய்கிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பயிற்சி போகலாம். முதல்ல நேரப்படுங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது சேது பந்தாசனம். இது பாலம் போன்ற அமைப்பு. முதல்ல நேரம் படுங்க. படுத்துட்டு காலை மடக்கி பிட்ட பகுதி பக்கத்தில் கொண்டு வாங்க. அடுத்தது கையால், வலது கையால் வலது கணுக்காலையும் இடது கையால் இடது கணுக்காலையும் பிடிங்க. பிடிச்சிட்டு உடம்பு ஃபுல்லாக மேலே தூக்குங்க. தூக்கிட்டு சாதாரண மூச்சில் இந்த நிலையில் 5லிருந்து 10 மூச்சு வரை இருங்க. இந்த பயிற்சி நுரையீரல் நன்றாக விரிவடைந்து நல்ல சுவாச பயிற்சி கிடைக்கும். இதனால் பிராணவாயு நன்றாக இருக்கும். இதனால் நமக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். கழுத்து பகுதி, மார்பு பகுதி, முதுகு தண்டு இந்த பகுதியெல்லாம் நல்லா விரிவடைந்து சிறப்பான இரத்த ஓட்டம் கிடைக்கும். அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்த பயிற்சி மத்தியாசனம். இது மீன் போன்ற அமைப்பு. முதல்ல பத்மாசனத்தில் காலை வைங்க. காலை வச்சுட்டு கையை தலை பக்கமாக ஊனி அப்படியே உடம்பை மட்டும் மேலே தூக்குங்க. இது ஃபிஷ் போஸு. இந்த நிலையிலையும் சாதாரண மூச்சில் 5 மூச்சு நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நெஞ்சு பகுதி, மார்பு பகுதி விரிவடைகிறது. குறுக்கு பகுதி வளைந்தன்மை கொடுப்பதால் நல்ல தோரணை கிடைக்கும். அடுத்தது நெஞ்சு பகுதி விரிவடைவதால் சிறந்த சுவாசம் கிடைத்து மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள் பொறுமையாக. ஒவ்வொரு ஆசனங்களுமே நமக்கு பல பல நன்மைகளை தரும். உடல் உறுப்புகளுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை கொடுத்து சுறுசுறுப்படையும் உடல் முழுவதும். அடுத்தது புஜங்காசனம். அப்படியே குப்புறப்படுங்க. படுத்துட்டு நெஞ்சு பகுதி பக்கத்தில் கையை வச்சுட்டு அப்படியே தலையை மேலே தூக்குங்க. எவ்வளோ தூக்க முடியும் தூக்குங்க. தூக்கும்போது மூச்சை உள்ளே இழுத்துட்டே வாங்க. அடுத்தது அந்த நிலைக்கு வந்த பிறகு சாதாரண மூச்சில் 5லிருந்து 10 மூச்சு வரை இருங்க. நெஞ்சு பகுதியை எவ்வளோ விரிக்க முடியுமோ அவ்வளோ விரிங்க. இது வயிற்று கொழுப்பை குறைத்து விரைவில் செரிமானம் அடைய உதவும் இந்த பயிற்சி. இது மன அழுத்தம் மற்றும் சோர்வை போக்கும். முதுகு பகுதியின் நல்ல பயிற்சி. நெஞ்சு பகுதி விரிவடைவதனால் நமக்கு நல்ல தோரணை கிடைக்கும். மெதுவாக மூச்சை வெளியிட்டு கொண்டு பழைய நிலைக்கு வாங்க.
சாதாரண நிலைக்கு வாங்க. அடுத்த பயிற்சி மல்லாந்து படுங்க. படுத்துட்டு அப்படியே தலையை தூக்கி காலையும் தூக்கி படகு போன்ற ஒரு அமைப்பில் வைங்க. இந்த நிலைக்கு வரும்போது மூச்சை வெளியிட்டு கொண்டே வாங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு வயிற்று தசைகள் வலுப்படுத்தப்படும். இது சர்க்கரை அளவை சீராக்க உதவும். இந்த பயிற்சி மன அழுத்தத்தை குறைத்து மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வயிற்று பகுதி இறுக்கப்பட்டு ஜீரண மண்டலம் நன்ற சிறப்பாக செயல்படும். அப்படியே மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்கள். பழைய நிலைக்கு வாங்க. அடுத்தது மல்லாந்து படுத்துட்டு காலை பொறுமையாக மேலே தூக்கி கழுத்து பகுதி மட்டும் இருக்கட்டும், கழுத்து பகுதி சோல்டர் பகுதி வரை இருக்கட்டும். சர்வாங்காசனம். இது சர்வ அங்கங்களுக்குமான ஒரு ஆசனம். இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கும். காலிலிருந்து தலை வரை நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். இந்த நிலையில் சாதாரண மூச்சில் இருங்க. 5லிருந்து 10 மூச்சு வரை இருங்க. எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இருந்தால் போதும் முதல்ல. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக டைமை கூட்டிகிட்டே போகலாம். இந்த பயிற்சிகள் எல்லாமே நமக்கு மழை காலத்தில் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். உடம்பு ஃபுல்லாக உடம்பில் உள்ள நாடி நரம்புகள் எல்லாம் இழுக்கப்பட்டு சிறப்பான ரத்த ஓட்டம் கிடைக்கும். அடுத்தது குப்புறப்படுங்க. படுத்துட்டு கையை நெஞ்சு பகுதி பக்கத்தில் கொண்டு வாங்க. கொண்டு வச்சுட்டு மூச்சை வெளியிட்டு கொண்டு அப்படியே உடம்பை மட்டும் மேலே தூக்குங்க. ஒரு மலை போன்ற அமைப்பில் வாங்க. இது அதோமுக ஆசனம். இந்த ஆசனம் நம்ம உடலை உற்சாகப்படுத்தவும் நல்ல உடல் உறுப்புகளுக்கு முழுவதுமாக நல்ல இரத்த ஓட்டம் கிடைத்து புத்துணர்ச்சியாக வைக்கவும் உதவும். இது முதுகு பகுதி நல்லா நீட்டப்படுகிறது. கால் பகுதியில் உள்ள நரம்புகள் நன்றாக இழுக்கப்படுகிறது. மார்பு தசைகள் நன்றாக விரிவடைந்து நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். உடல் முழுமைக்குமான ஒரு நல்ல ஒரு பயிற்சி. அப்படியே மூச்சை உள்ளே இழுத்துட்டு பழைய நிலைக்கு வாங்க. நாம் செய்கிற இந்த 6 ஆசனங்களுமே நமக்கு உடல் முழுவதுமாக நல்ல இரத்த ஓட்டத்தை தந்து புத்துணர்ச்சியாக்கும் உடல் முழுவதுமாக. நம்ம உடலில் உள்ள சுவாச மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம் இவையெல்லாம் சிறப்பாக செயல்பட உதவும் இந்த பயிற்சிகள் எல்லாமே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.